ஐயப்பன்தாங்கல் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஐயப்பன்தாங்கல் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜமீலா பாண்டுரங்கன் தலைமையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மின் இணைப்பு, வீட்டு வரி போன்ற பல்வேறு மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்கினர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் காஞ்சி மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், துணை சேர்மன் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், ஜனார்த்தனன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஓகே.